தமிழ் பாடத்தில் இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கிற ஒரு சிறு பகுதி வந்து ஒன்றொழி பொதுச்சொல் அப்படின்னு ஒரு சின்ன பகுதி. என்ன பேரு? ஒன்றொழி பொதுச்சொல். ஒன்றொழி பொதுச்சொல் அப்படின்னு பேர். இது வந்து தேர்வுல இலக்கண குறிப்பில் கேட்கலாம், பொருத்துக்களை கேட்கலாம், எல்லாம் பார்க்கலாம். ஒன்றொழி பொதுச்சொல். இந்த வார்த்தையை நீங்க பார்த்தீங்கனாலே, இந்த தொடரை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஒன்று ஒழி பொதுச்சொல், ஒன்று ஒழிந்த பொதுச்சொல், இதான் ஒன்றொழி பொதுச்சொல்னு பேர். இதுக்கு என்ன வரையறை அப்படின்னா, உயர்திணை இருக்குது, அகிர்ணை இருக்குது. உயர்திணைன்னா தெரியும் நமக்கு. உயர்திணை என்பன மக்கட் சுட்டே, அகிரணை என்பது அவரல பிறவே. இப்போ உயர்திணை இருக்கு, அப்புறம் அகிரணை இருக்கு. உயர்திணை அகிரணை ரெண்டு திணைகள் இருக்கு. மனிதர், நரகர், தேவர் அப்படிம்பாங்க. இதெல்லாம் உயர்திணைன்னு. நீங்க அப்படி கூட வேண்டியதில்லை. மனிதர்லாம் உயர்திணை, மற்ற எல்லாம் அகிரணை. உயர்திணை என்பது மக்கட் சுட்டே, அகிரணை என்பது அவரல பிறவே. மனிதர் இல்லாத மற்ற எல்லாமே அகிரணை. அது உயிர் இருக்கலாம், இல்லாம இருக்கலாம். இப்போ இந்த உயர்திணையிலையும் சரி அகிரணையிலையும் சரி ஆண்பாலுக்கும் பெண்பாலுக்கும், ஆண்பால்னா தெரியும் உங்களுக்கு. ஆண்பால்னா என்ன? மாணவன் அப்படின்னா ஆண்பால், மாணவினா பெண்பால், அவன் ஆண்பால், அவள் பெண்பால். ஸோ ஆண்பால் பெண்பால். இந்த உயர்திணையிலையும் ஆண்பால் இருக்கு, பெண்பால் இருக்கு. அகிரணையிலையும் ஆண்பால் இருக்கு, பெண்பால் இருக்கு. இருக்கா இல்லையா? உயர்திணையில இருக்கு ஆடவர், மகளிர். இங்க அகிரணையில ஒரு நாய் இருக்குதுன்னா ஆண்பால் இருக்கு, பெண்பால் இருக்கு. மாடு இருக்குன்னா அதுல ஆண்பால் இருக்கு, பெண்பால் இருக்கு. குரங்கு இருக்குன்னா அதுல ஆண்பால் இருக்கு, பெண்பால் இருக்கு. அப்ப உயர்திணையிலையும் ஆண்பால் இருக்கு, பெண்பால் இருக்கு. அகிரணையிலும் ஆண்பாலும் பெண்பாலும் இருக்கின்றன. இப்ப என்னன்னா, இந்த உயர்திணையிலும் அகிரணையிலும் ஆண்பாலுக்கும் பெண்பாலுக்கும் பொதுவான சில சொற்கள் உண்டு. எப்படின்னு நம்ம பார்க்க போறோம். உயர்திணையா இருக்கட்டும் அகிரணையா இருக்கட்டும், ரெண்டுலையுமே ஆண்பாலுக்கும் பெண்பாலுக்கும் பொதுவான சில சொற்கள் உண்டு. சரி, அப்படி பொதுவா இருக்கும்போது அது எப்படி ஆனா பெண்ணான்னு தெரிஞ்சுக்கிறது? அது குறிப்பால் அந்த சொல்ல சொல்லும்போது குறிப்பால் ஒரு பாலை விலக்கி விட்டு, அதாவது நீக்கிவிட்டு மற்றொரு பாலை சுட்டும். இதுதான் ஒன்றொழி பொதுச்சொல் அப்படின்னு பேர். ஒரு பொதுவான சொல், அதாவது உயர்தனையிலையும் அகிரணையிலும் ஆண்பாலுக்கும் பெண்பாலுக்கும், உயர்தனையிலும் அகிரணையிலும் ஆண்பாலுக்கும் பெண்பாலுக்கும் பொதுவாக இருக்கிற சொற்கள் ஏதோ ஒரு குறிப்பினாலே ஒரு பாலை விலக்கிவிட்டு, விலக்கிவிட்டுன்னா எக்ஸ்பிளைன் பண்றது இல்லை, ஒரு பாலை நீக்கிவிட்டு இன்னொரு பாலை சுட்டுகிறது. இதுதான் ஒன்றொழி பொதுச்சொல் அப்படின்னு பேர். உதாரணத்துக்கு மாடு அப்படின்னு ஒரு சொல் இருக்கு, மாடுன்னு இருக்கு. இப்ப நீங்க இந்த மாடு பாருங்க, உயர்திணையா அகிரணையா? எல்லாருக்குமே தெரியும், மனிதர் இல்லை இது, அதனால அகிரிணை. இப்ப பசுன்னு ஒண்ணு இருக்குது, அதுவும் அகிரிணை தான். ஆனா பசுன்னா அது பெண்பால், நமக்கு நல்லா தெரிஞ்சிருது. காளை அப்படின்னு இருக்கு, அது நல்லா தெரிஞ்சிருது நமக்கு, ஆண்பால்னு தெரிஞ்சிருது. ஆனா மாடுன்னு இருக்கு, இது அகிரணைன்னு தெரியுது. ஆண்பாலா பெண்பாலான்னு கேட்டா சொல்ல முடியாது. மாடு ஆண்பாலா பெண்பாலா சொல்ல முடியாது, பொதுப்பால். என்ன காரணம்? ஆண் மாட்டையும் மாடுன்னு தான் சொல்றோம், பெண் மாட்டையும் மாடுன்னு தான் சொல்றோம். அதாவது பசுவையும் மாடுன்னு சொல்லலாம், காளையையும் மாடுன்னு சொல்லலாம். அப்ப மாடு என்பது ஒரு பொது சொல். அப்ப எப்படி சார் இது ஆண் மாடா பெண் மாடான்னு எப்படி சார் தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, ஒரு குறிப்பால். என்ன குறிப்பு? இந்த மாடு பால் கறக்கும், இந்த மாடு பால் கறக்கும் அப்படின்னாங்க. இப்ப சொல்லுங்க, இந்த மாடு என்ன மாடு? இது அகிரணை தான், இது பொதுவான சொல்லுதான். ஆனா இந்த தொடர்ல வரும்போது யாருக்கும் எந்த ஐயமும் எழுவதில்லை. இந்த மாடு பால் கறக்கும்னு சொன்னோன்னா இது பசு மாடுன்னு தெரிஞ்சு போச்சு. அப்ப உயர்திணையிலும் அகிரணையிலும் ஆண்பாலுக்கும் பெண்பாலுக்கும் பொதுவான சில சொற்கள் உண்டு, மாடு என்பதை போல. அவை குறிப்பால், என்ன குறிப்பால்? பால் கறக்கும் என்கிற குறிப்பால் ஒரு பாலை நீக்கிவிட்டு, பால் கறக்கும்னு சொன்னோடனே எந்த பாலை விலக்கி விடுகிறது, நீக்கி விடுகிறது, ஆண்பாலை நீக்கி விடுகிறது. பால் கறக்கும்னா ஆண்பால் கிடையாது, நீக்கியாச்சு. அப்ப இது பெண்பால் என்று நமக்கு தெரிகிறது. ஆக ஒன்று ஒழி, ஒன்றை ஒழித்து விட்ட பொதுவான சொல். எதை ஒழித்து விட்ட பொதுவான சொல்? இந்த மாடு பால் கறக்கும், ஆண்பாலை ஒழித்து விட்ட நீக்கிவிட்ட பொதுவான சொல். இதே இந்த மாடு, இப்ப மாடு தெரியல, ஆண்பாலா பெண்பாலா தெரியல, இந்த மாடு வயலில் உழும், இந்த மாடு வயலில் உழும். மாடு என்பது அகிரணையில் அமைந்திருக்கிற பொதுவான சொல். வயலில் உழும் என்கிற குறிப்பினால் எதை நீக்கி விடுகிறது? பெண்பாலை நீக்கிவிட்டு இது காளை மாடு, வயலில் உழக்கூடிய மாடு என்கிற ஒரு பொருள் தெரிகிறது. இது ஆண் மாடு என்பது நமக்கு தெரிகிறது. அப்ப வயலில் உழும் என்கிற குறிப்பு பெண்பாலை நீக்கி விடுவதற்கு காரணமாக இருக்கிறது. இது ஒன்றொழி பொதுச்சொல் என்று பெயர். இது மாதிரி உயர்திணையிலையும் நம்ம சொல்லலாம். இப்ப மக்கள் அப்படின்னு ஒரு சொல் இருக்கு. மக்கள்னு ஒரு சொல்ல பாருங்க.
மக்கள். இது உயர்திணையா அஃறிணையா? உயர்திணை என்பது மக்கட் சுட்டே, உயர்திணை தான். ஆண்பாலா பெண்பாலா சொல்ல முடியாது. ஒரு கூட்டத்துக்கு வந்து 50 பெண்கள் தான் வந்திருக்கிறாங்க, மக்கள் எல்லாம் வந்திருக்கிறார்கள் சொல்லுவாங்க. ஒரு கூட்டத்துக்கு 1000 ஆண்கள் மட்டும் வந்திருக்காங்க, மக்கள் வந்திருக்கிறார்கள், மக்கள் பயன்பெற வேண்டும் சொல்லுவாங்க. மக்கள் என்பது ஆண்பாலும் இல்லை பெண்பாலும் இல்லை, பொதுவான சொல். ஆனால் 1000 மக்கள் கரு உயிர்த்தனர். என்ன பேருங்க? கரு உயிர்த்தனர். 1000 மக்கள் கரு உயிர்த்தனர். இந்த கரு உயிர்த்தனர் அப்படிங்கிற சொல்ல பார்த்த உடனே நமக்கு என்ன தெரியுது? ஆண்பாலை நீக்கி விடுகிறது. நீக்கிவிட்டு இந்த மக்கள் என்பது பெண்பாலை சுட்டுகிறது. அப்ப மக்கள் என்கிற சொல் இந்த இடத்துல ஒன்று ஒழிந்த, எதை ஒழிந்த? ஆண்பாலை ஒழிந்த பொதுச்சொல். இது புத்தகத்தில் இருக்கிற ஒரு உதாரணம் தான், இருந்தாலும் நான் சொல்றேன், இது இப்போ பொருந்துமான்னு தெரில. 1000 மக்கள் போர்க்களம் சென்றனர். இப்போ பெண்களும் போர்க்களத்துக்கெல்லாம் போறாங்க தான், இருந்தாலும் பெரும்பான்மையும் இல்லை. இப்போ 1000 மக்கள், இந்த இடத்துல மக்கள் பொதுவான சொல்லுதான், உயர்தனியில் ஆண்பாலா பெண்பாலான்னு தெரியாது. ஆனா போர்க்களம் சென்றனர் என்கிற குறிப்பினால் இது பெண்பாலை ஒழித்து விட்ட, நீக்கிவிட்ட, ஆண்பாலை மட்டும் சுட்டுகிற ஒன்றொழி பொதுச்சொல். நிறைய சொற்கள் இருக்கு. அப்போ ஒன்றொழி பொதுச்சொல்னா என்ன வரையறைனா, உயர்திணையிலும் அஃறிணையிலும் ஆண்பாலுக்கும் பெண்பாலுக்கும் பொதுவான சில சொற்கள் உண்டு. அந்த பொதுவான சொற்கள் ஒரு குறிப்பினால் ஒரு பாலை விலக்கிவிட்டு, அது ஆண்பாலை நீக்கலாம் அல்லது பெண்பாலை நீக்கலாம், ஒரு பாலை விலக்கிவிட்டு மற்றொரு பாலை சுட்டுகிறது. இது ஒன்றொழி பொதுச்சொல் அப்படின்னு பேர். தேர்வுல கேட்கலாம், இந்த மாடு வயலில் உழும், என்னது அப்படின்னா ஒன்றொழி பொதுச்சொல். எதை நீக்கி இருக்கிறது? பெண்பாலை நீக்கிவிட்டு ஆண்பாலை சுட்டுகிறது. 1000 மக்கள் கரு உயிர்த்தனர். 1000 மக்கள் கரு உயிர்த்தனர். என்ன? மக்கள் பொதுவான சொல். கரு உயிர்த்தனர் என்கிற குறிப்பினாலே ஆண்பாலை விலக்கிவிட்டு நீக்கிவிட்டு பெண்பாலை சுட்டுகிறது. அதனால இது வந்து ஒன்றொழி பொதுச்சொல் அப்படின்னு பேரு. ஒன்றொழி பொதுச்சொல் மிக தெளிவாக நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம், எந்த சந்தேகமும் இல்லாமல் தெளிவாக இருக்கும் நமக்கு. வணக்கம்.